Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான். பொதுவாகவே சட்டப்படியும் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பதிவில் நம்ம பேசியிருக்கோம். ஆனாலும் இந்த பதிவு எல்லோருக்கும் அவசியமான ஒரு பதிவாக இருக்கும். எல்லோருடைய சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்வது குறித்து நிறைய பேருக்கு பல வகையான குழப்பங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இது எப்படி இப்படியான ஒரு விஷயம் நடக்குது? சட்டத்திலேயே வந்து செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ரத்து செய்து விட்டு வருவது எந்த வகையில் சாத்தியம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கிராமமோ நகரமோ எந்த பகுதியில் வசிப்பவங்களா இருந்தாலும் அவங்களுடைய ரெண்டு வகையான பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் வந்து அவங்களாகவே தாமாகவே முன் வந்து அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய சொத்தை செட்டில்மெண்ட் மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொரு வகை அவங்களுடைய பிள்ளைகள் கட்டாயப்படுத்தி அல்லது பெற்றோரை துன்பப்படுத்தி அவங்கள வந்து வற்புறுத்தி ஒரு பிளாக்மெயில் மாதிரியான ஒரு நிலைக்கு அவங்களை தள்ளி அவங்க கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கி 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 கொள்வது ஒரு ரகம். இந்த ரெண்டு ரகம் பிரிவை சேர்ந்தவங்களும் அவங்க பிள்ளைகளால் கைவிடப்படும் பொழுது அல்லது அவங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலைக்கு அவங்க தள்ளப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்வதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க நேரடியாக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து விட்டு வருவாங்க. ஆனால் இப்போவெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து செய்ய முடியாத ஒரு ஆவணமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி, அதாவது மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 2007 கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் பிரிவு 23ல் ஒரு செக்ஷன், அந்த செக்ஷனில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடியவங்க, அதாவது 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெற்றவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு செட்டில்மெண்ட் மூலமாக ஒரு சொத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்த பிறகு அவங்களுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்டு விட்டால் அவர்கள் எழுதி வைத்த சொத்தை அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு சில வாசகம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னை பராமரிக்கணும் கடைசி காலம் வரைக்கும், அப்படி உங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பாலும் அக்கறையிலாலும் இதை எழுதி வைக்கிறேன், கடைசி காலத்தில் நீங்கள் எங்களை பராமரிக்கணும் அப்படின்ற ஒரு வாசகம் எல்லாம் இருந்தால் நீங்கள் எழுதி வைத்த செட்டில்மெண்ட்டை RDO அலுவலகத்தில் சென்று புகார் கொடுத்து கேன்சல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் அந்த சட்டப்பிரிவில் இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஒரு நியூஸ் பேப்பரில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய பெற்றவங்களை கைவிடப்பட்ட பெற்றோர்கள், கைவிடப்பட்ட பிள்ளைகள் கிட்ட இருந்து சொத்தை திருப்பி வாங்கி கலெக்டர் கொடுத்தாங்க, RDO ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தாங்க அப்படின்ற தகவல்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் பேப்பர் மூலமாகவும் மீடியா மூலமாகவும் கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஆனால் நடைமுறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் மூலமாக அவங்களுடைய சொத்தை எழுதி வச்சிருக்கிற பெற்றவங்க என்ன செய்யறதுன்ற வேற வழி இல்லாமல் புகார் கொடுக்க சென்றாலும், நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் போய் புகார் கொடுத்துருக்கீங்க, அதனால் நீதிமன்றத்தில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய வழக்கை வாபஸ் பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு RDO ஆஃபீஸ்லேருந்து சொல்லுவாங்க. நீதிமன்றத்திலிருந்து வழக்கை வாபஸ் வாங்கி வந்த பிறகு நீங்கள் வழக்கை வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஆனால் உங்களுடைய எதிர்த்தரப்பு இதே விஷயத்துக்காக ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, அதனால் நீங்கள் திருப்பி நீதிமன்றத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த விஷயங்களால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நிதர்சனமாக இந்த விஷயம் தொடர்பாக நீதிமன்றம் எந்த வகையான பார்வையை வச்சிருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். மூத்த குடிமக்கள் அவங்களுடைய சொத்தை எழுதி கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கும். எந்த மாதிரி சூழ்நிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சொல்கிறது என்ன மாதிரினா, அவங்க சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அவங்களுடைய மருத்துவ செலவுக்கு வழி இல்லை, தங்குவதற்கு இடம் இல்லை அப்படின்ற மாதிரியான சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய சொத்தை திருப்பி பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை RDO அலுவலகத்திலிருந்து செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுது இல்லைங்களா? அந்த சமயத்தில் தான் அவங்க பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை யாருக்கு சொத்தை அவங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வைக்கிறாங்களோ அந்த பிள்ளைங்களோ நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்படி ஒரு வழக்கை தான் இந்த பதிவெல்லாம் விரிவாக தெரிஞ்சுக்கொள்வோம் வாங்க. வயதான பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா உங்களுக்கு தேவையானவற்றை, எதிர்காலத்திற்கு தேவையானவற்றை எடுத்து வைத்துவிட்டு மீதம் இருப்பதை உங்கள் பிள்ளைங்களுக்கு எழுதி கொடுங்க. வருங்காலத்தில் நாம் காலமான பிறகு நம்முடைய பிள்ளைங்கள் சொத்துக்காக சண்டை போட்டுப்பாங்க அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்ததுன்னா, யார் யாருக்கு சொத்து சேர வேண்டும் என்று ஒரு உயில் எழுதி அதை பதிவு செய்து விடுங்கள். இந்த வழியில தான் நீங்கள் உங்கள் சொத்தை காப்பாற்றி கொள்ள முடியும். அதே போல் எதிர்காலத்தில் நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியும். அதை விட்டுவிட்டு என்னோட பிள்ளை தானே, என்னோட மகன் தானே, என்னோட மக தானே, அவளுக்கு தானே எழுதி வைக்கிறேன், அவனுக்கு தானே எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை எழுதி வைத்து விட்டு வருங்காலத்தில் நீதிமன்ற வாசலில் நின்று கொண்டு என்னுடைய சொத்தை திருப்பி பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய சொத்து அது உங்களுடைய சொத்தாக இருந்தாலுமே கூட நீங்கள் பணமே பெறாமல் உங்களுடைய வாரிசுங்களுக்கு எழுதி கொடுத்துருப்பீங்க. ஆனால் சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? சட்டப்பிரிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தான் நீதிமன்றம் நிறைவேற்றும். அந்த சமயத்தில் யாரும் உங்களுக்கு உதவிக்கு வரமாட்டாங்க, சட்டமும் உங்களுக்கு துணை நிற்காது. எப்படி, ஏன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான பதில் தான் இந்த வழக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கை தொடர்ந்தவங்க ஒரு பெண். அவங்களுடைய அப்பா அந்த பெண்ணுக்கு சொத்து எழுதி வைக்கிறார். சொத்து எழுதி வைத்த பிறகு அவங்க 2009 எழுதி வைக்கிறாங்க. அதன் பிறகு 2012 அந்த பெரியவர் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவராகவே, அவங்க பொண்ணுக்கெல்லாம் தெரிவிக்காமல் அவராகவே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து பெற்று வந்துடுறாங்க. இந்த சமயத்தில் தான் அவங்க பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சொத்தை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. என்னுடைய அப்பா இது, அதாவது செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய, எனக்கே தெரியாமல் ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்க சொல்லி ரெஜிஸ்ட்ராரும் அதில் பார்ட்டியாக சேர்க்குறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, மூத்த குடிமக்கள் மற்றும் பராமரிப்பு பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டத்தின் கீழ் RDO அலுவலகத்தில் என்னுடைய பொண்ணு பேரில் எழுதியிருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அவருடைய முயற்சியை மேற்கொள்கிறாரு. உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண் வழக்கு தொடர்ந்துருக்காங்களா ரிட் கேஸு, அந்த ரிட் கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஒரு வழக்கு முடிந்தது. இந்த பெண் மீண்டும் இன்னொரு ரிட் வழக்கு பதிவு செய்கிறாங்க. அதில் அவங்க திரும்பவும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, என்னுடைய அப்பா மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டத்தில் போயிருக்காரு, அவர் எனக்கு செட்டில்மெண்ட் எழுதி வைக்கும் பொழுது, இந்த பேன் கார்டு பாருங்கள், அவர் செட்டில்மெண்ட் எழுதி வைக்கும் பொழுது அவருடைய வயது 58 தான். இந்த சட்டப்பிரிவின்படி அவர் அதனுடைய பலனை பெற வேண்டும் அப்படின்னா அவருக்கு 60 வயது ஆகியிருக்க வேண்டும். ஆனால் எழுதும் பொழுது அவருக்கு 58 வயது மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க ஆணித்தரமாக பதிவு செய்கிறாங்க. என் அப்பா அம்மாவுக்கு நான் நிறைய நல்லது பண்ணியிருக்கேன், என்னென்ன அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையும் அவங்க பட்டியலிடுறாங்க. நீதிமன்றம் மீண்டும் அந்த பெண்ணினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சிடுறாங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு 2 ரிட் வழக்கு பதிவு செய்தும் சாதகமான தீர்ப்பு கிடைக்கவில்லை. மூன்றாவதாக அந்த பெண் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அந்த மேல்முறையீட்டு வழக்கில் நீதிமன்றம் வேறு ஒரு பார்வையை கொண்டிருக்கிறது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, மூத்த குடிமக்கள் மற்றும் பராமரிப்பு சட்டத்தில் அவங்க பாதுகாப்பை பெற முடியாது. ஏன்னா இந்த பெரியவர் செட்டில்மெண்ட் எழுதும் பொழுது அவருடைய வயது 58 இருக்குது. அதையும் நீதிமன்றம் கவனத்தில் வச்சுக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ரெஜிஸ்ட்ராருக்கும் சொல்கிறாங்க, இந்த செட்டில்மெண்ட் மூத்த குடிமக்கள் மற்றும் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நீங்கள் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றால் சில ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கு 60 வயது ஆகியிருக்க வேண்டும், அவங்களை பாதுகாத்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையெல்லாம் அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரியவர் செய்திருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் ரத்து பண்ணிட்டு வந்திருக்காரு இல்லைங்களா, அவராக நேரடியாக ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் போயிட்டு அப்படி செய்திருப்பது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் மேல்முறையீட்டு மனுவில் விசாரிக்கும் பொழுது தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சட்டப்பிரிவு தான் காரணம்.
நீதிமன்றம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த சொத்தை அந்த பெற்றவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க காலம் வரைக்கும் அதை அனுபவிக்கலாம். அந்த பெண் அதுக்கு தடை விதிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த பெண் அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியாது. அப்படியே விற்பனை செய்யணும்னு ஆசைப்பட்டாலுமே கூட நீதிமன்றத்திடமிருந்து உத்தரவு பெற்று வந்த பிறகு தான் அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியும். அதுக்கு அடுத்ததான் இன்னொன்று சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் 7ஆம் தேதிக்கு உள்ளார 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதிக்கு உள்ள அந்த பெற்றோர்களுக்கு அந்த பெண் மாதம் மாதம் 30,000 ரூபாய் அவங்களுடைய பராமரிப்புக்காக ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவையும் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. சட்டப்பிரிவில் அதற்கு வாய்ப்பில்லை. அதாவது இந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்தது செல்லாது அப்படின்ற ஒரு தீர்மானமான தீர்ப்பை நீதிமன்றம் தெரிவித்தாலும் அந்த பெற்றவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் அவங்களுக்கு மாதம் மாதம் 30,000 ரூபாய் கொடுக்கணும், அந்த சொத்தை விற்பனை செய்யக்கூடாது, அவங்கள பராமரிக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்லாம் கொடுத்து தான் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த தீர்ப்பின் மூலமாக தீர்மானமாக தெரிவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பெற்றவர்களுக்கும் ஒவ்வொரு அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து தான் தீர்ப்பு மாறுபடும். நீங்கள் நினைக்கலாம், இங்கே இவங்க பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க, இது எப்படிங்க பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்கலாம். ஆனால் அவங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியாயம் இருக்கும். அவங்களுக்குரிய நியாயத்திற்கு ஏற்ப தான் சட்டப்படி அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. அதனால் செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து செய்வதற்குரிய ஆவணம் அல்ல. ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் அவங்களுடைய பிள்ளைகள் பராமரிக்காத சூழ்நிலையில் கலெக்டரோ அல்லது RDO அலுவலகத்தின் உத்தரவுப்படியோ அதை ரத்து செய்கிறார்கள். அப்படியே ரத்து செய்து விட்டாலும், முறைப்படி ரத்து செய்திருந்தாலும் அவங்களுடைய பிள்ளைகள் அப்பா தானே, அவர் கொடுத்த சொத்து தானே, அவருக்கே திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு பச்சாதாபம் கூட இல்லாமல் நீதிமன்ற வாசலில் ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, 3-4 முறைகள் கூட மேல்முறையீட்டு வழக்கு, இந்த மேல்முறையீட்டு வழக்கிலும் அவங்களுக்கு ஒருவேளை தீர்ப்பு கிடைக்கலாம், உச்சநீதிமன்றத்துக்கு கூட போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பணம் ஒரு மனிதனை எந்த வகையிலும் மாற்றும், அவங்களுடைய சொந்த ரத்தமாக இருந்தால் கூட. அதனால் மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் வைத்து கொண்டு மீதம் இருப்பதை மட்டும் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா உங்களை நீங்கள் தான் பராமரித்து கொள்ள வேண்டும். அதனால் நம்ம இப்படி சொல்கிறதுனால எல்லா பிள்ளைகளும் அப்படியா அப்படின்ற ஒரு அர்த்தம் கிடையாது. பொதுவாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உங்களுடைய பாதுகாப்புக்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுங்க. ஆனால் உங்களுக்கு வைத்து கொண்டு கொடுங்கள். அதை தான் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.